வணக்கம், ஜோதிடர் சேலம் உமாராணி. இன்றைய பதிவு, இன்னைக்கு பார்க்குற பதிவு என்ன அப்படின்னா, தலையற்ற உடலற்ற காலற்ற நட்சத்திரங்கள் எவை அப்படின்னு பார்க்கலாங்க. அதாவது என்னன்னா, உடைப்பட்ட நட்சத்திரங்கள் எவை அப்படின்னு பார்க்கலாம். எந்தெந்த நட்சத்திரங்கள் உடைப்பட்டிருக்கு, அது காலற்ற தலையற்ற உடலற்ற அப்படின்னு நம்மளுக்கு நம் முன்னோர்கள் வகுத்து கொடுத்துருக்காங்க. அது என்னென்ன நட்சத்திரம் அப்படின்னு இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாம். சரிங்களா? இந்த நட்சத்திரங்கள் எதற்கெதெல்லாம் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு நம் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதையும் நான் விரிவாக இந்த பதிவில் சொல்கிறேங்க. சரிங்களா? இப்போ வந்து ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா பனிரெண்டு ராசி, அதாவது மேசம் முதல் மீன வரையிலான பனிரெண்டு ராசிகளில் பாருங்க இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் மொத்தம். அதாவது அஸ்வினி முதல் ரேவதி வரையிலான இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை வந்து பாதங்களாக பிரிச்சிருக்காங்க. இந்த மேச முதல் மீனம் வரையிலான பனிரெண்டு ராசிக்கு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை வந்து நான் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு நாலு பாதமாக நூற்றி எட்டு பாதங்களை இந்த பனிரெண்டு ராசிகளில் உள்ள அடக்கியிருக்காங்க. சரிங்களா? இந்த நூற்றி எட்டு பாதங்களில் பாருங்க, வெறும் முப்பத்தி ஆறு பாதங்கள் வந்து உடைப்பட்ட நட்சத்திரங்களாக இருக்குது. மீதமுள்ள எழுபத்தி ரெண்டு பாதங்கள் வந்து முழுமையாக நான்கு பாதங்கள் கொண்ட நட்சத்திரமாக ஒரே ராசியில் இருக்கக்கூடிய அமைப்பு. மீதமுள்ள இருக்கிறது முப்பத்தி ஆறு நட்சத்திர பாதங்கள் வந்து இரண்டு இரண்டு நட்சத்திரங்களுக்கு வகுத்து கொடுத்துருக்காங்க நம் முன்னோர்கள். சரிங்களா? இப்போ வந்து அந்த நட்சத்திரங்கள் வந்து என்ன நட்சத்திரங்கள் உடைப்பட்ட நட்சத்திரங்கள், அந்த நட்சத்திரங்கள் எது தலையற்றது, எது உடலற்றது, எது காலற்றது அப்படின்னு விரிவாக பார்க்கலாம். சரிங்களா? இப்போ வந்து இந்த நட்சத்திரங்கள் எவை அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா, இந்த நட்சத்திரங்கள் பாருங்க, தலையற்ற நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா சூரிய பகவானுடைய நட்சத்திரம் ஆகும். சரிங்களா? கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த நட்சத்திரங்கள் பாருங்க தலையற்ற நட்சத்திரம் அப்படின்னு. அதாவது என்ன அப்படின்னா, இப்போ மேச ராசியில ஒரு பாதமும், அடுத்தது ரிஷப ராசியில மூன்று பாதம், இந்த மாதிரி இரண்டு ராசியில நடுமத்தில் இருக்கு இல்லைங்களா? இதில் இங்கே மேச ராசியில ஒரு பாதமும் மீதமுள்ள மூன்று பாதமும் ரிஷப ராசியில் இருக்கிறதுனால இந்த சூரிய பகவானுடைய நட்சத்திரங்கள் வந்து தலையற்ற நட்சத்திரங்கள் அப்படின்னு. அடுத்தது வந்து உடலற்ற நட்சத்திரங்கள் எவை அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா, உடலற்ற நட்சத்திரங்கள் அப்படின்னா செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரமாகும். மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரங்களும் உடலற்ற நட்சத்திரங்கள் ஆகுங்க. சரிங்களா? அடுத்தது காலற்ற நட்சத்திரம். காலற்ற நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா குரு பகவானுடைய நட்சத்திரங்கள் ஆகும். அதாவது புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த நட்சத்திரமான குரு பகவானுடைய நட்சத்திரம் வந்து காலற்ற நட்சத்திரம் அப்படின்னு எடுத்திருக்காங்க, அதாவது சொல்லியிருக்காங்க. இந்த நட்சத்திரங்கள் பாருங்க, இன்னும் வேணா நான் பாதம் வரியாக கூட நான் கூட தெளிவாக கூட சொல்கிறேன், சரிங்களா? இப்போ மேச ராசியில் அப்படின்னு எடுத்துக்கிட்டா கிருத்திகை நட்சத்திரம் முதல் பாதமும், ரிஷப ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த கிருத்திகை நட்சத்திரமான சூரிய பகவானுடைய நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் ரிஷப ராசியில் வரும். அடுத்தது மிருக சீரிடம் நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ரிஷபத்தில் ஒன்று இரண்டு பாதமும் மீதமுள்ள மூன்று நான்கு பாதம் மிதுனத்தில் வந்துடும், சரிங்களா? அடுத்தது புனர்பூசம் குரு பகவானுடைய நட்சத்திரம். அது வந்து குரு பகவானுடைய நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதம் வந்து மிதுன ராசியிலும் ஒரு பாதமான நாலாம் பாதம் வந்து கடக ராசியிலும் வந்துருங்க. அடுத்தது உத்திர நட்சத்திரம், அதாவது சூரிய பகவானுடைய நட்சத்திரம் சிம்ம ராசியில ஒரு பாதமும் மீதமுள்ள இரண்டு மூன்று நான்கு மீதமுள்ள மூன்று பாதமும் வந்து கன்னியா ராசியில வந்துடும், சரிங்களா? அடுத்தது சித்திரை நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரம் செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரம். முதல் பாதமும் இரண்டாம் பாதமும் கன்னியா ராசியிலும் மூன்று நான்கு பாதம் அது இரண்டு பாதமாக, அதாவது இதுல இரண்டு பாதம் கன்னியா ராசியில ஒன்று இரண்டு, துலா ராசியில வந்து மூணு நாலு இந்த பாதங்கள் இரண்டாக பிரிச்சிருக்கு சித்திர நட்சத்திரம் செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரம். அடுத்தது குரு பகவானுடைய விசாக நட்சத்திரம் அப்படிங்கிறது ஒன்று ரெண்டு மூணு பாதம் துலா ராசியிலும் நான்காம் பாதம் விருச்சக ராசியிலும் இப்படி அமைஞ்சிருக்கு. அடுத்தது தனுசு ராசியில தனுசு ராசியில உத்திராட நட்சத்திரம் சூரிய பகவானுடைய ஒரு பாதமும் மீதமுள்ள இரண்டு மூன்று நான்கு பாதம் வந்து மகர ராசியில விழுந்திருக்கு. அடுத்தது மகர ராசியிலேயே வந்து கு செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரமான அவிட்ட நட்சத்திரம் ஒன்று இரண்டு இரண்டு பாதமும் வந்து மகர ராசியிலும் மீதமுள்ள இரண்டு, அதாவது இரண்டு இதில் இருக்கு. அடுத்தது மூணு நாலாம் பாதம் வந்து கும்ப ராசியிலும் அவிட்ட நட்சத்திரம் விழுதுங்க. அடுத்தது பூரட்டாதி நட்சத்திரம் குரு பகவானுடைய நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு பாதம் வந்து கும்ப ராசியிலும் நாலாம் பாதமான ஒரு பாதம் மட்டும் மீன ராசியிலும் வந்துருங்க. இந்த மாதிரி மேசம் முதல் மீனம் வரையிலான இந்த பனிரெண்டு பாவங்கள்ல இந்த குரு பகவான், அதாவது முதல்ல வந்து தலையற்ற நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா சூரிய பகவானுடைய நட்சத்திரம், உடலற்ற நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரம், காலற்ற நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா குரு பகவானுடைய நட்சத்திரம். இந்த இந்த மூணு மூன்று கிரகங்களுடைய நட்சத்திரங்கள் உடைப்பட்ட நட்சத்திரங்களாகும். ஒவ்வொரு நட்சத்திரமும் வந்து பிரிந்து இரண்டு இரண்டு ராசிகளில் வகுத்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இதுதான் வந்து தலையற்ற உடலற்ற காலற்ற நட்சத்திரங்கள். சரி, இந்த நட்சத்திரங்கள் எதுக்கெல்லாம் பயன்படுத்தக்கூடாது, எதனால் பயன்படுத்தக்கூடாது, அது எதுக்காக நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா இது வந்து இந்த அமைப்பு இருக்குது, இன்னமும் இருக்குது, அதை நான் தெளிவாகவும் சொல்கிறேன், சரிங்களா? இது எதுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா சுப காரியங்களுக்கு இந்த உடைப்பட்ட தலை, அதாவது உடைப்பட்ட நட்சத்திரமான தலையற்ற உடலற்ற காலற்ற நட்சத்திரங்களை சுப காரியங்களுக்கு பயன்படுத்தாதீங்க. அது பயன்படுத்தினா அதுக்கு அந்த சுப காரியங்கள் வந்து கரெக்டாக இருக்காது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. திருமணம் அப்படி போன்ற சுப காரியங்களுக்கு இந்த தலையற்ற உடலற்ற காலற்ற நட்சத்திரங்களை பயன்படுத்தாதீங்க. பிறக்கக்கூடிய பிள்ளைகள் வந்து ஊனமுற்ற பிள்ளைகளாக குறைவுள்ள பிள்ளைகளாக பிறக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த உடலற்ற தலையற்ற காலற்ற நட்சத்திரங்களை திருமண காலகட்டங்கள் சுப காரியங்களுக்கெல்லாம் இந்த நட்சத்திரங்கள் வரும் நாளில் பயன்படுத்தாதீங்க. உபயோ இந்த நாள்களில் அந்த சுப காரியங்களை வைக்காதீங்க. அது மட்டும் இல்லைங்க, இப்போ ஒரு வீடு வாங்குகிறோம், சொந்த வீடு கிரக பிரவேசம் பண்ணுறோம், அல்லது அந்த வீட்டு அடிக்கல் நாட்டுறோம், இந்த மாதிரி ஏதாவது ஒரு சுப காரியம், இந்த மாதிரி எந்த சுப காரியம் செஞ்சாலும் இந்த உழைப்பட்ட நட்சத்திரங்களுக்கு நாளன்று வச்சுக்காதீங்க. அதை வச்சுக்கிட்டா அது சிறப்பாக இருக்காது அப்படின்னு நம்ம முன்னோர்கள் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அடுத்தது வந்து பாருங்கள், ஒரு வெளியூர் பயணம் போகிறது, ஒரு முக்கியமான விஷயத்துக்கு வெளியே போகிறது, ஒரு ஒரு பக்கத்தில் இருக்கிற ஊருக்கு போகிறோம், முக்கியமான விஷயம் அந்த காரியம் நடக்கணும் நாம் எதிர்பார்த்துட்ருக்கோம். இந்த மாதிரி உடல் உடைப்பட்ட நட்சத்திர நாளன்று அன்னைக்கு வந்து அவங்க அன்னைக்கு போகாமல் இருக்கிறது சிறப்பு. ஏன்னா அந்த காரியம் முழுமையாக அவங்களுக்கு, அதாவது முழுமையாக அந்த அவங்களுக்கு நடக்காது. ஏதாவது ஒரு சங்கடங்கள் அல்லது அதை இழுத்து அது கொஞ்சம் சிரமம் கொடுத்து அந்த காரியம் நடக்கிற மாதிரி, ஒன்றுக்கு நாலு தடவை அந்த வேலை செய்கிற மாதிரி இந்த மாதிரிலாம் வந்துடும். அப்படிங்கிறதுனால இந்த உடைப்பட்ட நட்சத்திரம் நாளன்று ஒரு சுப விஷயம், வெளியூர் போகிறது, இந்த மாதிரி அமைப்புக்கெல்லாம் இந்த உடைப்பட்ட நட்சத்திரங்களை பயன்படுத்தாதீங்க. நான்கு பாதமும் ஒரே ராசியில் முழுமையாக இருக்கக்கூடிய நட்சத்திரம் அன்னைக்கு நீங்கள் பயன்படுத்துங்க, நல்லபடியாக இருக்கும் அப்படின்னு நம் முன்னோர்கள் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதில் என்ன சிறப்பு இருக்குன்னு நான் சொன்னேன் இல்லைங்களா? அது என்ன அப்படின்னா, இங்கே பாருங்க, இப்போ உடைப்பட்ட நட்சத்திரமான தலையற்ற காலற்ற உடலற்ற நட்சத்திரங்களுக்கு அது நம்மளுக்கு வந்து காலப்புருஷ தத்துவப்படி நம்ம நம்மளுக்கு உணர்த்தது என்ன அப்படின்னா, இதில் வந்து பாருங்க, சூரிய பகவானுடைய நட்சத்திரம் முதல். அது என்னன்னா, சூரிய பகவான் யாரு? நம் தந்தையை குறிக்கக்கூடிய கிரகம். சரிங்களா? அந்த கிரகமும் அடுத்தது செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவான் யாரு அப்படின்னா நம் சகோதரக்காரகன், நம் கூட பிறந்தவங்க, அந்த அவங்களுக்கு வந்து காரகர் யாரு அப்படின்னா செவ்வாய் பகவான் ஆவார். அடுத்தது குரு. குரு யாரு அப்படின்னா புத்திரக்காரகன், நம் பிள்ளைகளை சொல்லக்கூடிய காரகர் யாரு அப்படின்னா குரு பகவான் ஆவார். இது என்ன சொல்லுது அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா, இந்த மேசம் முதல் மீன வரையிலான பனிரெண்டு ராசிகள்ல ஒரு ராசிக்கு இன்னொரு ராசியை இணைக்கக்கூடிய நட்சத்திரங்கள் நம் உறவு சம்பந்தப்பட்ட நட்சத்திரங்கள் மட்டுமே இணைந்திருக்கு. மேசம் முதல் மீனம் வரையிலான. இதுக்கு நமக்கு உணர்த்தது என்ன அப்படின்னா, இந்த உடைப்பட்ட நட்சத்திரங்கள் வந்து நம் உறவு சம்பந்தப்பட்ட நட்சத்திரங்களை வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா அது என்ன காரணம் அப்படின்னா, நம் தந்தை, நம் தந்தைக்கு அடுத்து நம் கூட பிறந்தாங்க, அடுத்து நம் பிள்ளைகள், இதை நம்மளுக்கு உணர்த்துறதுக்காக இந்த அமைப்பை இந்த உடைப்பட்ட நட்சத்திரங்கள் ஒவ்வொரு ராசியும் இணைவ பாலம் போல ஒரு ராசிக்கு ஒரு ராசி. இப்போ மேசம் முதல் கடகம் வரையிலான நான்கு ராசியிலும், இந்த உடைப்பட்ட நட்சத்திரங்கள் பாருங்கள், கரெக்டாக செக் பண்ணி கூட பாருங்கள். சூரியனுடைய நட்சத்திரம், செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரம், குரு பகவானுடைய நட்சத்திரம், அப்படியே வரிசையாக அந்த நான்கு ராசிகளும் உடைப்பட்ட நட்சத்திரங்கள் பாலம் போல அப்படியே வரிசையாக வரும். அப்படியே ஒன்றுக்கு ஒன்று ஜாயின் பண்ணுற மாதிரி. அடுத்தது அப்படியே சிம்மத்துக்கு வந்துருங்க. அதே மாதிரி அந்த சிம்ம ராசியிலேருந்து அப்படியே ஜாயின் ஆகும். இந்த குரு பகவானுடைய நட்சத்திரம், சூரிய பகவானுடைய நட்சத்திரம், செவ்வாய் பகவான் நட்சத்திரம், நம் உறவு நிலைகள் கொண்ட அந்த கிரகங்களை மட்டுமே இணைக்கக்கூடிய அமைப்பை வந்து இந்த உடைப்பட்ட நட்சத்திரங்களுக்கு இந்த கிரகங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்ம முன்னோர்கள் கொடுத்துருக்க என்ன அமைப்பு அப்படின்னா, நம்ம கூட பிறந்தவங்க, நம்ம பிள்ளைகள், நம்ம அப்பா, இந்த மாதிரி வழி வழியாக நம்ம வரோம் இல்லைங்களா? இந்த ரத்த சொந்தத்தை வந்து நம்மளுக்கு உணர்த்துறதுக்காகவே நம்ம நம்மளுக்கு வந்து ஒரு உதாரணத்துக்காக இந்த இந்த மாதிரி அமைப்பை கொடுத்துருக்காங்களோ அப்படின்னு எனக்கு தோணுது. சரிங்களா? இதை கூட நம்ம இந்த மாதிரி கூட நம்ம எடுத்து பார்த்துக்கலாம். சரிங்களா? நம்ம ஒத்துமையாக இந்த அளவுக்கு இருக்கணும் அப்படிங்கிற ஒரு உணர்த்துறதுக்காகவே இந்த உறவு முறையை கொண்ட கிரகங்களை வந்து பாலமாக இந்த நான்கு பாதங்களுக்கும் வரிசையாக, அதாவது உடைப்பட்ட நட்சத்திரமாக ஒவ்வொரு ரா ஒரு ராசிக்கும் இன்னொரு ராசிக்கும் உணர்த்துற மாதிரி எனக்கு தோணுது. சரிங்களா? இப்போ பாருங்க, இப்போ தலையற்ற உடலற்ற காலற்ற நட்சத்திரங்கள் வந்து எவை அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா, இந்த சூரிய பகவான் வந்து இன்னொரு வாட்டிக்கும் சொல்லிடுறேன். சரிங்களா? சூரிய பகவான் ஆன கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் நட்சத்திரங்கள் வந்து தலையற்ற நட்சத்திரம். சரிங்களா? அடுத்தது உடலற்ற நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரம் மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் நட்சத்திரம் வந்து உடலற்ற நட்சத்திரம். அடுத்தது காலற்ற நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா புனர்பூசம், விசாகம், புரட்டாதி, குரு பகவானுடைய நட்சத்திரம் வந்து காலற்ற நட்சத்திரம். இந்த நட்சத்திரங்களை வந்து சுப காரியங்களுக்கு பயன்படுத்தாதீங்க, திருமணம் போன்ற முக்கியமான விஷயங்களுக்கு பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு நம் முன்னோர்கள் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இப்போ வந்து தலையற்ற காலற்ற நட்சத்திரங்கள் இவை ஆகும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.